பிப்ரவரி 11ஆம் தேதி 2024 சனி பகவான் கும்ப ராசியில் அஸ்தமித்து மார்ச் 26ஆம் தேதி உதயமாகும். இப்படி சனி 38 நாட்கள் இந்த நிலையில் இருக்கும். இதனால் அஸ்தமிக்கும் சனியால் இந்த ராசிக்காரர்களுக்கு பிப்ரவரி 11 முதல் பொற்காலம் ஆக இருக்கும். 2025ஆம் ஆண்டு வரை சனி கும்ப ராசியில் இருப்பார். இருப்பினும் சனி தனது நிலையை அவ்வப்போது மாற்றிக்கொண்டே இருக்கும். வேத ஜோதிடத்தின்படி சனி 2024 பிப்ரவரி 11 அன்று கும்பத்தில் அஸ்தமிக்கும், பின்னர் மார்ச் 26 அன்று உதயமாகும். இப்படி சனி 38 நாட்கள் இதே நிலையில் இருக்கும். வேத ஜோதிடத்தில் ஒரு கிரகம் அஸ்தமிக்கும் போதெல்லாம் அது நிச்சயமாக அனைத்து ராசிகளின் வாழ்க்கையையும் மாற்றுகிறது. இப்படிப்பட்ட நிலையில் 38 நாட்கள் சனியால் சில ராசிக்காரர்களுக்கு நிச்சயம் மாற்றம் ஏற்படும். அந்த ராசிகளைப் பற்றி தெரிந்து கொள்வோம். மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கு பிப்ரவரி 11ஆம் தேதி முதல் சனி உங்கள் 9ஆம் வீட்டில் அஸ்தமிக்கிறார். இதன் மூலம் மிதுன ராசிக்காரர்கள் சனி பகவானின் சிறப்பு ஆசிகளைப் பெறலாம். இந்த ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் கிடைக்கும். கூடுதல் வருமான ஆதாரங்களை பெறுவதில் வெற்றி பெறுவீர்கள். வியாபாரத்தில் ஈடுபடுபவர்களுக்கு வியாபாரத்தில் நல்ல லாபம் கிடைக்கும். உங்கள் பணியிடத்தில் வெற்றியின் காரணமாக உங்கள் மரியாதை மற்றும் செல்வம் அதிகரிப்பதைக் காண்பீர்கள். உங்கள் மனைவியிடமிருந்து நல்ல ஆதரவைப் பெறுவீர்கள். கடக ராசியில் பிறந்தவர்களுக்கு சனி உங்கள் 8ஆம் வீட்டில் அஸ்தமிக்கிறார். இந்த வழியில் வரவிருக்கும் நேரம் உங்களுக்கு மிகவும் சாதகமானதாக இருக்கும். உத்தியோகத்தில் பிரச்சனைகளை எதிர்கொள்பவர்களுக்கு இனிவரும் காலம் சிறப்பாக இருக்கும். புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கலாம். புதிய திட்டங்களில் வேலையில் முன்னேற்றம் ஏற்படும். நிதி ஆதாயத்திற்கு நல்ல வாய்ப்பு உள்ளது. வியாபாரத்தில் நல்ல லாபம் இருப்பதால் உங்கள் நிதி நிலை தொடர்ந்து மேம்படும். சமூகத்தில் மரியாதை அதிகரிக்கும். உங்கள் துணையிடம் இருந்து நல்ல ஆதரவைப் பெறுவீர்கள். சிம்ம ராசியில் பிறந்தவர்களுக்கு சனியின் அஸ்தமனம் உங்களின் 7ஆம் வீட்டை பாதிக்கும். அத்தகைய சூழ்நிலையில் இந்த காலகட்டத்தில் நீங்கள் வெற்றியை சுவைக்க முடியும். தொழிலில் உயரங்களை அடைவார்கள். வேலை சம்பந்தமாக நீண்ட பயணம் செல்லும் வாய்ப்பு கிடைக்கும். நல்ல வேலை வாய்ப்புகள் பெறலாம். ரியல் எஸ்டேட் வாங்கி விற்பதன் மூலம் நல்ல லாபம் பெறலாம். வேலையில் திருப்தி அடைவீர்கள்.